விஜய் காவேரிக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஆனால் காவேரி ஃபோன் எடுக்கவே இல்லை. உடனே குமரனுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாரு. குமரன் சொல்கிறாரு, காவேரி கொடைக்கானல் போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்டோன்னே விஜய் அப்படியே ஷாக் ஆகுறாரு. அதையெல்லாம் வெண்ணிலாவும் கேட்குறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து காவேரி தேடி போகிறாங்க. போன உடனே பார்க்குறாங்க காவேரி. பார்த்தோன்னே ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு விஜயை நிற்க வைக்கிறாங்க. வெண்ணிலா மட்டும் கிட்ட போய் பேசுகிறாங்க. இங்கே பாரு காவேரி, எதுக்காக நீ விஜயை விட்டுட்டு கொடைக்கானலில் போகிற சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் வந்து எப்படியாவது விஜயோட சேர்ந்து வாழுங்க. நீங்கள் ரெண்டு பேரும் வாழ்ந்தால் மட்டும் போதும். நான் வந்து விஜயை விட்டு கொடுத்துட்டேன்னு உங்ககிட்ட சொன்னேன்ல, அதனால தான் நான் போகிறேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. என்ன காவேரி சொல்கிற? நீ சொன்ன ஏதோ ஒரு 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 விஜயை காப்பாற்றணுன்றதுக்காக நீ சொன்ன, அது எல்லாம் உண்மையாயிடுமா என்ன? அப்படிலாம் ஒன்றுமே இங்கே கிடையாது, சரியா? எனக்கு உங்கள் ரெண்டு பேரும் நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். நீ விஜயோட சேர்ந்து வாழ்ந்தால் மட்டும் எனக்கு போதும், புரியுதா? நான் வந்துட்டு ஒரு வேலை தேடிக்கிட்டு நான் வந்து என்னோடய லைஃப்பை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க வெண்ணிலா. அதை கேட்டோடனே காவேரி அப்படியே பார்க்குறாங்க. இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் குழந்தை மேலே சத்தியம் பண்ணியிருக்கேன், நீ விஜயோட சேர்ந்து வாழு அப்படின்னு சொல்கிறாங்க. வேண்டாம், நான் சொல்கிறேன்ல, நீ விஜயோட பேசு அப்படின்னு விஜயை கூப்பிடுறாங்க. காவேரி அப்படியே பார்க்குறாங்க. விஜய் கேட்குறாரு, எங்கே போகிற?